ஒரு முஸ்லிம் அல்லாஹுவை சார்ந்து செயல்படுகிறார் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த அடையாளம் எது தெரியுமா பிரார்த்தனை எந்த அளவிற்கு அவர் பிரார்த்தனை என்கிற வணக்க வழிபாட்டோடு தொடர்பில் இருக்கிறாரோ எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு முஸ்லிம் அல்லாஹுவிடத்தில் இறைஞ்சுகிறாரோ பிரார்த்தனை அதிகப்படுத்துகிறாரோ அந்த அளவிற்கு அவர் அல்லாஹுவை நம்புகிறார் சார்ந்து இருக்கிறார் என்று அர்த்தம் வியாபாரத்தை துவங்குகிறாரா வியாபாரத்தை துவங்குவதற்குரிய கணக்கீடுகள் இருக்கு உலக நடைமுறைகள் இருக்கு அதையெல்லாம் செய்யணும் அதையெல்லாம் ஒரு பக்கம் செய்துவிட்டு அல்லாவ கேட்கணும் யாரெல்லாம் முன்ன நம்பித்தான் யாரெல்லாம் வியாபாரத்தை துவங்குறேன் அவரை நம்பி அல்ல இவரை நம்பி அல்ல என்னுடைய திறமையை நம்பி அல்ல உதவி இல்லாம இது எனக்கு சாத்தியப்படாது நீ எனக்கு உதவி செய் இந்த வியாபாரத்தை நீ வரக்கத்தை ஏற்படுத்தி பிரார்த்தனையோடு அவர் கனெக்ட் ஆயிட்டார்னா அல்லாஹவை சார்ந்து செய்து கொள்கிறார் என்று அர்த்தம் உலகியல் கணக்கு மட்டும் பாக்குறாரு இடத்தை பிடிச்சாச்சு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு ஆளை புடிச்சாச்சு பார்ட்னருக்கு ஆளை புடிச்சாச்சு ஒரு ரெண்டு பேர் ஏமாளிகள் கிடைச்சாங்க நிறைய சொல்லி ஒரு வழியா அவங்க இருந்து பங்குகளை வாங்கியாச்சு முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் சக்சஸ் அப்படின்னு நினைச்சாருன்னு வைங்க அல்லாஹ் நமக்கு வேறு விதமா பாடம் நடத்தி இந்த கணக்கீடுகள் மட்டுமே நமக்கு இருக்கும் என்றால் நாம் அல்லாஹவை மறந்து செயல்படுகிறோம் அல்லாவுடைய உதவியை நம்ம சாரணும் எல்லா விஷயத்திலையும்